Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வளையல் மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வளையல் மாலை ரெடி பண்ணுறதுக்காக நான் ரெட் கலர் வளையலும் க்ரீன் கலரும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலரில் எடுத்துக்கோங்க. எல்லோ கலரு, பிங்க் கலரு இந்த மாதிரி எல்லா கலரும் சேர்த்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணலாம். மாலை கட்டுறதுக்காக நான் இன்றைக்கி எல்லோ கலர் நூல் எடுத்துருக்கிறேன். எல்லோ கலரில் நூல் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா சாதாரணமாக பூ கட்டுற நூலில் ஒயிட் கலர் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் வந்து மஞ்சள் தடவி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நான் வந்து இன்றைக்கி உள்ளன் த்ரெட்டையே இந்த மாதிரி மூணாக மடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சாதாரணமாக மெல்லிசான பூ கட்டுற நூலாக இருந்ததுன்னா 5-6 கூட மடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இதே மாதிரி உள்ளன் த்ரெட்டாக இருந்தால் கூட ஒரு 3-4 கூட மடித்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் கட்டுறோமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி திக்னஸாக இருக்கணும். அப்போ தான் வளையல் மாலை வந்துட்டு வெயிட் தாங்கும். அப்படி இல்லைனா அரை இன்ச்சு ரிப்பன் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நூல் வந்து நான் மூணாக எடுத்துருக்கிறேன் பாருங்கள். மூணாக மடித்து இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இதை வந்துட்டு ஒரு ஜான் அளவுக்கு விட்டுருங்க. முன்னாடி முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி ஒவ்வொரு ஜான் விட்டுருங்க. அப்போ தான் சாமி கழுத்தில் நம்ம முடி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு ஜான் முன்னாடி நூலை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்து அந்த வளையலுக்குள்ளே நூலை விட்டுக்காங்க. நூலை விட்டு எடுத்து இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம கயிறு முடி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க மாதிரி ரெண்டு முடி போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வச்சு கட்டுறதுனா கூட கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு வளையலாக கூட வச்சு கட்டிக்கலாம். அடுத்த வளையல் வச்சுக்கலாம் பாருங்கள். அடுத்த வளையலை எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி அந்த நூல் மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நூலை வந்துட்டு வளையலுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி பூ கட்டுறதுக்கு ஒரு சுற்று சுற்றும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்தே நூலை வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். வெளியில் எடுத்து லைட்டாக நெருக்கி விடுங்க. அடுத்த வளையல் வச்சுக்கலாம் பாருங்கள். அடுத்த வளையல் வச்சுட்டு பாருங்கள், அதே மாதிரி நூலை வந்துட்டு உள்ளுக்குள்ளேருந்து எடுத்து வளையலோட ஹோல்ஸ்லேருந்து எடுத்து மறுபடியும் வளையலை லைட்டாக மேலே தூக்கிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு கீழ் பக்கமாக மறுபடியும் அந்த நூலை வந்துட்டு வளையலுக்குள்ளுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த வளையலை பாருங்கள், இதே மாதிரி வச்சு கட்டிக்கலாம். நூலை வந்துட்டு உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து ஒரு சுற்று சுற்றி மறுபடி நூலை வந்துட்டு உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு கலர் வளையிலேயே ஒன்று விட்டு ஒன்று வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரீனு, அடுத்தது ரெட்டு, க்ரீனு ரெட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு ரெண்டு வளையலாக கட்டுறதுனால இதே மாதிரி வச்சு கட்டிக்கலாம். ரெண்டு க்ரீன் கலரு, மறுபடியும் ரெண்டு ரெட் கலரு இந்த மாதிரி கூட வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் நீளத்துக்கு க்ரீன் கலரே கட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு ரெட் கலரே வச்சு கட்டி மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கூட கட்டிக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி நம்மளுக்கு மைண்டில் எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி வச்சு கட்டிக்கலாம். கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக. நூல் மட்டும் மஞ்சள் கலர் நூலாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஒயிட் கலர் நூல் தான் கிடைக்குதுன்னா கூட அதில் வந்து நம்ம மஞ்சளை தடவி யூஸ் பண்ணிக்கலாம். மாலை வந்து சின்ன மாலையாக ரெடி பண்ணுறதுனா ஓகே தான். நூல் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான நீளத்துக்கு போட்டுக்கலாம். மாலை வந்து ரொம்ப பெரிய மாலையாக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நூலை வந்துட்டு ரொம்ப நீளமாக போட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா இடையில இடையில நம்ம முடிச்சு போட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நம்ம பூ கட்டுற மெத்தடில் எங்கேயுமே கட்ட தேவையில்ல. சாதாரணமாக நம்ம சுற்றி சுற்றி தான் எடுக்க போகிறோம். அதனால் பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக அந்த மாலையை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் நல்லா இறுக்கமாக ரெண்டு நாட் போட்டுக்கிறோம். அப்புறம் லாஸ்ட்டில் நல்லா இறுக்கமாக ரெண்டு நாட் போட்டுக்கிறோம். இடையில நம்மளுக்கு எவ்வளோ நீளம் மாலை வேணுமோ அவ்வளோ நீளமும் நம்ம சுற்றி சுற்றி தான் எடுக்க போகிறோம். அதனால் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து மாலை நல்லா லென்த்தாக ரெடி பண்ண போகிறேன். ஆனால் நூல் பத்தலை பாருங்கள், கம்மியான நீளத்துக்கு தான் நூல் எடுத்தேன். நான் முடி போட்டு காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி கம்மியான அளவு எடுத்தேன். கட்டுற வரைக்கும் கட்டிட்டு நம்ம நூலுக்கு பத்தாத பட்சத்தில் நம்ம மூணாக மடித்து நூல் எடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி மறுபடியும் மூணாக மடித்து நூல் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு வந்து மாலையோட லென்த்தை பொறுத்த மாதிரி நூலோட திக்னஸ் வந்துட்டு எவ்வளோ திக்னஸ் வேணாலும் 4, 5, 6 அந்த மாதிரி எத்தனை வேணால் கூட மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த இடத்துல நூல் மறுபடியும் ஜாயின் போட்டுக்கலாம் பாருங்கள். இவ்வளோ நீளத்து கட்டியாச்சு, நூல் பத்தலை. அதே மாதிரி மூணாக மடித்து நூல் எடுத்துட்டு நம்ம சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி 2 முடி 3 முடி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி சுற்றி கூட முடி போட்டுக்கலாம். நல்லா இறுக்கமாக முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒட்டி கட் பண்ணிங்கன்னா பிரிஞ்சிக்கும். அதனால் கவனமாக பார்த்து நல்லா ஸ்ட்ராங்காக 2 முடிச்சு 3 முடிச்சு கூட போட்டுக்கோங்க. நான் இந்த டைமு ப்ளைனாக இருக்கிற வளையல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கண்ணாடி வளையல்லையே டிசைனாக கொத்து வச்சு டிசைனாக இருக்கும், அந்த மாதிரி டிசைனான வளையல் கூட பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி சுற்றிட்டு லாஸ்ட் வளையல் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றிட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டில் இறுக்கமாக 2 முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையே நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இறுக்கமாக 2 முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சுற்றின இடத்துலேயே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பூ கட்டுற மெத்தடில் இல்லை, சாதாரணமாக யார் வேணாலும் கட்டலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் வளையல் மாலை ரெடி பண்ணியாச்சு. அங்கங்கே நூல் பத்தாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி இடையில இடையில நம்ம முடி போட்டு நம்ம கட்டிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளையல் மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம லாஸ்ட்டாக தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோன்னா கூட இந்த மாதிரி பாருங்கள், ஈஸியாக தட்டில் இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கலாம்.